அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ பெரிய கூட்டு குடும்பங்கள்ல சில பேர் கல்யாணம் பண்ணி போறாங்க. சில குடும்பங்கள் தௌஹீதாவும் இருக்கும், சில குடும்பங்கள் தப்லீக் ஜமாத் குடும்பங்களாகவும் இருக்கும். இப்போ பெரிய மருமகளா சில பேர் கல்யாணம் பண்ணி போறாங்கன்னு வச்சுக்கிருவோம். அவங்களுக்கு நிறைய தம்பிகள் இருக்காங்க, வாலிப வயசுல உள்ள, கல்யாண வயசுல உள்ள ஆண்கள் பெண்கள் அந்த வீட்டுல நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணால வந்து எல்லா நேரமும் ஹிஜாபை பேணிட்டு இருக்க முடியும்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி அப்ப இஸ்லாம் கூட்டு குடும்பம்டா என்னன்னு சொல்ல வருது? அண்ணன் தம்பிங்களோட சேர்ந்து இருக்கிறத சொல்லுதா, இல்ல தாய் தகப்பனை மட்டும் பாத்துக்கிறத சொல்லுதா, இல்ல அந்த நேரத்துல இந்த மாதிரி ஹிஜாப் குறைவா இருக்க இருக்கிறனால நமக்கு பாவம் ஏதாவது ஏற்படுமா? அப்படி அந்த கணவன் வந்து தீவிர தௌஹீத்வாதியா இருந்து இது நமக்கு ஒத்து வராது, இங்க நிறைய பேர் வர்றாங்க போறாங்க, நம்ம வந்து ஹிஜாபை பேண முடியல, நம்ம தனியா போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தனியா கூட்டிட்டு போறாங்க. ஆஹ் அது மாமனார் மாமியாருக்கு சில பேர் சில நேரங்கள் அது வேதனையை ஏற்படுத்தலாம். நம்ம மூத்த மகனா இருந்துட்டும் இந்த மாதிரி கல்யாணம் பண்ண உடனே பிரிச்சுட்டு போறாங்களேன்னு அவங்க நினைக்கலாம். ஆஹ் அந்த மாதிரி நினைக்கும் போது அந்த வேதனை ஏதாவது நம்மளை பாதிக்குமா? இதுக்கு இஸ்லாம் வந்து கூட்டு குடும்பம்னா முதல்ல எதை சொல்லுது? இன்னொரு ஹதீஸ்ல வந்து ஒரு நபித்தோழர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வர்றாரு. நபிகள் கேட்கறாங்க, நீ வந்து கல்யாண கல்யாணமான பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்கிறியா இல்ல கன்னி பெண்ணை கல்யாணம் பண்ணிருக்கிறியான்னு கேட்கிறாரு. இவர் சொல்றாரு, நான் கல்யாணமான பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஏன்பா நீ வந்து கன்னி பெண்ணையே கல்யாணம் பண்ணிருக்கலாமேன்னு கேட்கும்போது வந்து அந்த தோழர் சொல்றாரு, இல்ல எனக்கு நிறைய தங்கச்சிங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு பேன் பார்த்து விடணும், தலை சீவி விடணும், அதுக்காக நான் இந்த வயசுல மூத்த பொண்ணா இருந்தா கொஞ்சம் பொறுமையா இருக்குங்கிறதுக்காக நான் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப எதை வலியுறுத்துது இஸ்லாம்? கூட்டு குடும்பம்னா எல்லா வீடுகளையும் ஆண்களும் பெண்களும் கலந்துதான் இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கலாமா என்னன்னு கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
கூட்டு குடும்பங்களில் இருக்கும் பெண்கள் அனைத்து நேரங்களிலும் ஹிஜாபை பேண முடியாது. கணவனின் சகோதரர்களிடம் எந்நேரமும் ஹிஜாபுடன் இருக்க முடியாது. உணவு பரிமாறும் பொழுது மற்றும் சில நேரங்களில் ஹிஜாபுடன் இருக்க முடியவில்லை. அப்படி இருக்கையில் இஸ்லாம் கூட்டு குடும்பம் என்று எதை குறிப்பிடுகிறது என்று கேட்குறாங்க. இதில் வந்து பல விஷயங்கள், இந்த கேள்வியில் வந்து பல விஷயங்கள் இருக்கிறது. இப்போ நம்ம நவீன நம்ம காலத்தில் வந்து எல்லா குடும்பங்களுமே ஒரு சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இது இருக்கிறது. அந்த காலத்தில் எல்லாம் வந்து வீடுகள் வந்து எளிதாக குறைந்த செலவில் கிடைக்கக்கூடிய காலமாக இருந்தது. அப்போ அன்றைக்கு தனித்தனியாக ஒருத்தர் வீடை அமைத்துக் கொள்வதோ கட்டிக்கொள்வதோ ஒரு குடிசையை போட்டுக்கொள்வதோ சாத்தியமானதாக இருந்தது ஒரு காலம். இன்றைக்கு நம்ம வாழக்கூடிய காலத்தில் பெரிய பெரிய நகரங்களில் பிழைப்பு தேடி வரும் பொழுது அங்கே ஒரு நாலு பையன் ஒருத்தருக்கு இருக்காருன்னு வைங்க, நாலு பேரும் கல்யாணம் பண்ணி கொடுத்து நாலு பேருக்கும் தனித்தனியான வீடை அமைத்து கொடுப்பதாக இருந்தால் அதுக்கு தனி அட்வான்ஸ் கொடுக்க வேண்டி இருக்கிறது. அதுக்கு செலவும் சாப்பாடு செலவு சமைக்கிற செலவு எல்லாமே ரெட்டிப்பாக ஆகும். அப்போ ஒருத்தருடைய சம்பாத்தியத்தை கொண்டு வாடகை தான் கொடுக்க முடியுமே தவிர வாழ முடியாதுங்கிற அளவுக்கு பெரிய நகரங்கள்ல அப்படி இருக்கிறது.
இன்றைக்கெல்லாம் ஒரு சாதாரண ஒரு வீடு இருபதனாயிரத்து குறைந்து சென்னையில் கிடைக்காது. அப்படியான ஒரு நேரத்தில் ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பளம் வாங்கக்கூடியவன் தான் வந்து தனியாக போய் குடித்தனம் வைக்கிறேன்னு வைக்க முடியுமான்னா முடியாது. அதில் ஒரு சங்கடம் இருக்குது. பெரிய நகரங்களில் வாழ்கிறவங்க குறைந்த சம்பளத்தில் பெரிய தொழில் பண்ணுறவன், வசதி வாய்ப்போடு இருக்கிறவன் அது தனியாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சங்கடமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இப்போ இவங்க கேள்வியில் குறிப்பிட்டாங்க இல்லையா, அது மாதிரியான சில இடைஞ்சல்களை சந்திக்க வேண்டி வரும். அப்போ முதல் விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த கூட்டு குடும்பமாகத்தான் இருக்கணும் என்று மார்க்கம் கட்டாயப்படுத்துதா, அல்லது கூட்டு குடும்பத்தை தடுக்குதா, அல்லது கூட்டு குடும்பமாக இருக்க நேர்ந்தால் அதுக்கு சில விதிமுறைகளை வகுத்து தருதா என்பதை நம்ம முதல்ல அறிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக கூட்டு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திருக்குரான்ல இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் அறுபத்தி ஒன்னாவது வசனத்தில் அல்லாஹ் சில அறிவுரைகளை சொல்லுகிறான். அந்த அறிவுரைகளை பார்க்கும் பொழுது இஸ்லாம் வந்து கூட்டு குடும்பத்தை வலியுறுத்தலை, அவங்கவுங்க தனித்தனியாக இருப்பதைத்தான் இஸ்லாம் சொல்லுகிறது என்பதை நாமே அறிந்து கொள்ள முடியும். அது என்ன அந்த வசனத்தில் சொல்லப்படுது என்று கேட்டால், உணவு உண்பதை பற்றி பேசப்படுகிறது. உங்கள் மீது குற்றமில்லை, உங்கள் மீது குற்றமில்லை என்று அந்த வசனம் ஆரம்பிக்கிறது. ஆரம்பித்துவிட்டு அன் தஅகுலு மின் புயூத்திக்கும், எது குற்றமில்லை என்றால் உங்க வீட்டில் நீங்கள் சாப்பிடுவது குற்றமில்லை. அவ் புயூத்தி ஆபாய்க்கும், உங்க தந்தையர்களுடைய வீடுகளில் போய் சாப்பிடுவது குற்றமில்லை. அவ் புயூத்தி உம்மஹாத்திக்கும், உங்களுடைய தாயாருடைய வீட்டில் போய் சாப்பிடுவது குற்றமில்லை. அவ் புயூத்தி இஹ்வானிக்கும், உங்கள் உடன் பிறந்த சகோதரர்களுடைய வீட்டில் போய் சாப்பிடுவது குற்றமில்லை. அவ் புயூத்தி அகவாத்திக்கும், உங்கள் சகோதரிகள் கூட பிறந்த சகோதரிகள் வீட்டில் போய் சாப்பிடுவது குற்றமில்லை. அவ் புயூத்தி அமாமிக்கும், உங்களுடைய தாயோடு பிறந்த சகோதரர்கள் அவங்களுடைய வீட்டில் சாப்பிட்றது குற்றமில்லை. உங்கள் தாயோடு பிறந்த சகோதரிகள் வீட்டில் சாப்பிட்றது குற்றமில்லை. உங்கள் தகப்பனுடைய சகோதரர் வீட்டில் சாப்பிடுவது குற்றமில்லை. உங்கள் தகப்பனுடைய சகோதரி வீட்டில் சாப்பிடுவது குற்றமில்லைன்னு இந்த ஒரு விவரங்களை இந்த வசனம் சொல்கிறது. அப்போ இதில் கூட்டாகத்தான் எல்லாம் இருக்கணும் என்பது இஸ்லாத்தினுடைய ஒரு சட்டமாக கொள்கையாக இருக்குமேயானால், உங்கள் வீட்டில், உங்கள் தகப்பனார் வீட்டில், உங்கள் தாயார் வீட்டில், உங்கள் அண்ணன் வீட்டில்னு சொல்ல முடியுமா? எல்லாம் சேர்ந்து ஒரு வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. அப்போ இந்த வசனமே என்ன சொல்லுதுன்னா, உனக்கு தனியாக வீடு இருக்கலாம், உன் தகப்பனார் அவர் தனியாக இருப்பார், உங்கள் அண்ணன் தம்பி அவங்கவுங்க தனித்தனியாக இருப்பாங்க, அதில் போய் நீ சாப்பிட்டு கொள்ளலாம். என்னைக்காவது போய் சாப்பிடுவது, டெய்லி கூட சாப்பிடுவது, அது உங்களுடைய தன்மையை பொறுத்த விஷயம். அப்போ சாப்பிடுவது குற்றமில்லைன்னு சொல்லும் பொழுது இதில் அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டால், நமக்கு தனியாக வீடு இருக்கலாம், தகப்பனுக்கு தனியாக இருக்கலாம், தாய்க்கு தனியாக இருக்கலாம், அண்ணனுக்கு தம்பியை தனியாக இருக்கலாம், சித்தப்பாவுக்கு தனியாக இருக்கலாம், பெரியப்பாவுக்கு தனியாக இருக்கலாம், மாமாவுக்கு தனியாக இருக்கலாம், பெரியம்மாவுக்கு தனியாக இருக்கலாம், இப்படி எல்லாம் தனித்தனியாக இருக்கலாம். அங்கே போய் நீங்கள் சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்று சொல்வதிலிருந்து இது கூட்டாக இருக்கணுங்கிறது அவசியம்னு சில பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்களே, அது இல்லைன்னு காட்டுது. கூட்டாகத்தான் இருக்கணும்ன்ற ஒரு சட்டம் இருந்தால் இப்படி ஒரு வசனமே வந்திருக்காது. அப்போ அவங்கவுங்களுக்கு தனித்தனி வீடுகளில் இருக்கலாம் என்ற அந்த வசனத்திலிருந்து இஸ்லாம் கூட்டு குடும்பத்தை வலியுறுத்தலைன்னு விளங்குறது. அதே நேரத்தில் இதுலயே பின்னாடி சொல்லும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, லைசா அலைக்கும் ஜுனாகுன் அன் தாக்குலு ஜமீஅன் அவ் அஷ்தாத்தன். நீங்க இப்படி சாப்பிடக்கூடிய நேரத்தில் உங்க தகப்பனார் வீட்டில் சாப்பிட்றீங்க, அண்ணமார் வீட்டில் போய் சாப்பிட்றீங்க, தம்பிமார் வீட்டில் போய் சாப்பிட்றீங்க. அப்படி சாப்பிடக்கூடிய நேரத்தில் நீங்கள் அனைவரும் சேர்ந்தோ தனித்தனியாகவோ சாப்பிடுவது குற்றமில்லை. அப்ப சாப்பாட்டு நேரத்தில் எல்லாரும் ஒன்றாக இணைந்து கொள்வது அது மார்க்கத்தில் குற்றம் கிடையாது. அப்ப பெண்கள் ஆண்களுக்கு பரிமாறுவதெல்லாம் இருக்கத்தான் செய்யும், பெண்களும் சேர்ந்து சாப்பிடுவதெல்லாம் அதில் அடங்கி இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் இருக்கும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான்னா குற்றம் இல்லைன்னு சொல்றான். அப்ப சாப்பாட்டு நேரத்தில் நீங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து கொள்வது குற்றமில்லை, வீடுகள் அவர் அறைகள் தனித்தனியாக வைத்திருக்கலாம் என்பதை இந்த வசனம் சொல்கிறது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கூட்டு குடும்பங்கள்ல நம்ம சந்திக்கிற முக்கியமான ஒரு பிரச்சனையை சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஆண்களுக்கு சொல்றாங்க, பெண்ணு மாத்திரம் இருக்கிற ஒரு வீட்டுக்கு நீங்க போகக்கூடாது. ஒரு வீட்டில் ஒரு பெண், நிறைய பெண்கள் இருந்தால் போகலாம் ஒரு விஷயத்துக்காக வேண்டி. ஒரு பெண்ணு மாத்திரம் இருக்கிற வீட்டுக்கு வந்து ஒரு ஆண் போகக்கூடாது. ஈயாக்கும் ஒத்துகூல் அலன் நிசா, நீங்கள் பெண் இருக்கிற வீட்டுக்கு நீங்கள் போகாதீர்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப ஒரு மனிதர், அன்சாரியை தேர்ந்த ஒரு மனிதர் கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, அஃபர் ஐத்தல் ஹம்வ, ஒரு பெண்ணு வந்து இருக்கிறா, அவளுடைய கணவனுடைய உறவினர், அதாவது கணவனுடைய அண்ணன், கணவனுடைய தம்பி, அந்த மாதிரி உறவினர்கள் வந்து கூட போகக்கூடாதா? அவங்க கூட அந்த பெண் இருக்கிற வீட்டுக்கு வரக்கூடாதா, தனியாருக்கு வரக்கூடாதான்ற உடனே அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் ஹம்மு அல் மௌத்து, கணவனுடைய உறவு என்கிற முறையில் ஒரு பெண்ணை போய் பார்க்க போறாங்கிற இதுல தான் அழிவே இருக்கிறது, இதுதான் நாசம், மௌத்து இருக்கிறது என்று. மௌத்துனா கொள்கைக்கு மௌத்து, நம்முடைய ஒழுக்கத்திற்கு மௌத்துன்னு அர்த்தம். ஆள் செத்து போயிட மாட்டான், அதுதான் மௌத்து இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரியில ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டாவது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி பொதுவாகவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யத்ஹுல் அலைஹா இல்லா வ மஅஹா மஹரமுன், எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவளுடன் மகரம் இருக்க வேண்டும். மகரம்டா என்ன? அந்த பெண்ணுடைய அண்ணன் தம்பி அந்த மாதிரி யாராவது இருந்தாலே தவிர ஒரு ஆண் வந்து ஒரு பெண் இருக்கிற இடத்துக்கு என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி புகாரியில ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டாவது ஹதீஸா இருக்கிறது. பொதுவாக ஒரு தடை என்னன்னு கேட்டா, லா யஹ்லுவன்ன ரஜுலுன் பி இம்ராத்தின், எந்த ஒரு ஆணும் எந்த ஒரு பெண்ணோடும் தனித்திருத்தல் கூடாது.
இது புகாரியில் மூவாயிரத்தி ஆறு, ஐயாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு. இப்போ இதில் நம்ம என்ன வழங்குறோம் என்று கேட்டால், அந்த அந்த கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடிய நேரத்தில் எல்லாரும் இருப்பாங்க. ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகிருக்கும். நாலு ஒரு குடும்பத்தில் தாய் தந்தை ரெண்டு அண்ணன் தம்பிமாரும் இருக்கிறாங்கன்னு வைங்க. ஒருத்தர் கல்யாணம் ஆகிருக்கும், ஒருத்தர் கல்யாணம் ஆகாமல் இருக்கும். இப்போ வந்து அந்த கல்யாணம் ஆனவருடைய மனைவி மட்டும் இருக்கிறாங்கல்ல, அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த கல்யாணம் ஆகாதவர் வீட்டுக்கு வரக்கூடாது. ஏன்? அந்த பெண்ணு மட்டும் இருக்கும்போது இவர் சந்திக்கிற மாதிரி வருது. அவங்க தாய் தந்தையெல்லாம் ஒன்றா இருந்தாங்கன்னு வைங்க, அப்போ வரலாம். ஒரு பெண்ணு மட்டும் இருக்கக்கூடிய நிலையை வந்து நீங்கள் கூட்டு குடும்பத்தில் இருக்கும் பொழுது வெளியே போக வேண்டிய நிலை வந்தால் அந்த பெண்ணை அழைத்து சென்று விட வேண்டும். அல்லது அந்த ஆண் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லிடணும். அவங்க மட்டும் இருக்கிறாங்க, இப்போ போகாத, எல்லாரும் வந்த உணவா என்று சொல்லிவிட வேண்டும். அப்படிலாம் சொன்னா தான் அது வந்து அந்த தனித்திருத்தல் என்பது தவிர்க்க முடியும். அல்லது அழைத்து போய் என்ன செய்யலாம், குடும்பத்தில் எல்லாரும் வெளியே போகிறாங்க, அவன் அந்த கல்யாணம் ஆகாத பையன் மட்டும் வர வேண்டி வரும். அல்ல கல்யாணம் ஆனவரை மனைவி வெளியூரில் விட்டுருப்பாரு, அவர் வர வேண்டி வரும், அப்போ இவங்க மட்டும் இருப்பாங்க. அப்படி இருப்பாங்க என்று பெற்றோர்கள் பெரியோர்கள் உணர்ந்தார்களே ஆனால் அவங்க என்ன செய்யணும், வேறு சொந்தக்காரங்க வீடுகளில் போய் வேற பெண்கள் இருக்கிற இடத்துல கொண்டு விட்டுட்டு போகணுமே தவிர ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளை குடும்பத்தார் ஏற்படுத்தவே கூடாது. அப்படி ஏற்படுத்தாமல் இருந்தால் கூட்டு குடும்பமாக இருக்கலாம். அப்போ அந்த கூட்டு குடும்பம் என்பதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, கூட்டு குடும்பம் என்பது தடை இல்லை, அதுவே வரவேற்கத்தக்கதும் கிடையாது. அது எதில் இருந்தாலும் மார்க்கத்தை பேணுறதுக்குரிய வழிமுறைகள் நம்ம சரியான முறையில் உண்டாக்கி கொள்ள வேண்டும். அதில் முக்கியமானது என்ன, தனித்திருத்தல் என்கிற டாபிக் கூடாது. தனித்து இல்லாமல் கூட குறைய ஆட்கள் இருந்தாங்கன்னா தப்பு கிடையாது. உதாரணம், ஒரு பெண் இருக்கிறாங்க, அவருடைய கணவருடைய சகோதரர் வர்றார் வீட்டுக்கு. அப்படி வரக்கூடிய நேரத்தில் அவர் ரெண்டு ஃப்ரெண்டை கூட நண்பரை கூட்டிகிட்டு வந்தாருன்னு வைங்க, தப்பு கிடையாது. அவர் மாத்திரம் வராமல் அவர் ஒரு நண்பரையும் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் உட்கார வச்சு டீ வாங்கி கொடுக்குறான்னு வைங்க, அப்படி இருந்தால் அது தப்பு கிடையாது. இது சொந்தக்கார பெண்ணா இல்லை அந்நிய பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு பொதுவான காரியத்துக்கு போகிறோம், ஒரு ஜமாத்துக்கு வசூல் பண்ணுறதுக்கு போகிறான், ஒரு வீட்டில் ஒரு நாலு பேராக போய் வசூல் பண்ணுறது தப்பு கிடையாது. பெண்ணு தனியாக இருந்தாலும் கூட இவங்க நாலு பேர் நிற்கிறாங்கல்ல. இதை ரசூல் ஸல்லல்லாஹு எப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டால், லா எதுகுலன்ன ரஜுலுன் பாத யோமி ஹாதா, இந்த நாளுக்கு பிறகு எந்த ஒரு ஆணும் அலா மகைபத்தின் கணவன் வெளியூரில் இருக்கக்கூடிய தனியாக இருக்கிற பெண்ணிடத்தில் நுழையக்கூடாது. இல்லாவமாக ரிஜாலுன் இஸ்னானி, அவரோடு சில ஆண்களோ இரண்டு ஆண்களோ இல்லாமல் நுழையக்கூடாது. அவ கூட ரஜுலுன் இஸ்னானி, கூட ஒரு ஆள் ரெண்டு ஆளை கூட்டிக்கிட்டு போகணும் என்று சொல்றாங்க. அப்ப இதுல என்ன கவனிக்கணும்னா, ஒரு ஆண் ஒரு பெண்ணுங்கிற கான்செப்ட் வராத வகையில் இருக்கலாம். அல்லது நம்ம ஒரு பெண் மட்டும் இருக்கிறாங்க, அவன் நம்ம வெளியே எல்லாரும் போகிறோம், அப்போ ஒரு சொந்தக்கார ஆண் வருவான்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த பெண்ணுக்கு துணையாக இன்னும் ஒரு ஆளையும் ரெண்டு ஆளை வச்சுட்டு போகணும், ஒரு ஆணையோ பெண்ணையோ அல்லது மகரமான ஒரு வச்சுட்டு போகணும், அல்லது அழைச்சிட்டு போயிடணும். இது ஒரு பேணக்கூடிய ஒரு விஷயம். இது முஸ்லீமில் நாலாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸா இடம்பெற்றிருக்கிறது.
இது போக இந்த பரிமாறுறோம் இல்லையா, பரிமாறையில் வந்து ஹிஜாபை பேண முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஹிஜாபு என்பது பற்றி நம்ம விரிவாக இந்த கேள்வி பதில் தொடரில் விளக்கியிருக்கிறோம். அந்த இஸ்லாத்தில் உள்ள ஹிஜாபு எல்லாத்தையும் மறைக்க வேண்டும் என்பது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமாருக்கு மாத்திரம் உரிய ஒரு சட்டம், அதன் விளக்கியிருக்கிறோம். மற்றவங்களுக்கு என்ன சட்டம் என்று கேட்டால், அவங்களுடைய முகம் தெரியலாம், அவங்களுடைய கை தெரியலாம். ஒழு செய்யும் போது ஆண்கள் முன்னாடி கையெல்லாம் கழுவி இருக்கிறார்கள். அது மாதிரி சமையல் நேரத்தையும் கைகளை சுருட்டிட்டு வேலை பார்க்குறாங்கன்னா தப்பு கிடையாது. அதே மாதிரி வந்து பாதங்கள் தெரியலாம். இந்த மாதிரியான ஒரு ஆடையை கூட்டு குடும்பங்களில் எப்போதும் அவங்க அணிந்திருக்கணும். அவங்களுக்குன்னு பிரைவசியாக இருக்கிற ரூமை தவிர, அவர்களும் அவருடைய கணவன் இருப்பதற்காக தனியாக ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருக்கிற அறையில் இருக்கும்போது தவிர, மற்றபடி வீட்டுக்குள்ள ஹாலில் நடமாடும் பொழுது, சமையலறையில் நடமாடும் பொழுது, அனைவருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய நடைபாதையில் நடமாடும் பொழுது, அனைவருக்கும் பொதுவான பாத்ரூம் போகும் பொழுது, அப்படி எல்லா நேரங்களில் என்ன செய்யணும்னு கேட்டால் பெண்கள் இந்த அளவுக்கு ஆடை அணிந்து கொள்ள வேண்டும். அதுக்கான புர்கா அணின்னு புர்கான் நம்மளா உண்டாக்கி கொண்ட அதைத்தான் அணிகின்ற அவசியம் கிடையாது. அதாவது கை, முகம், காலை தவிர மற்றதை மறைக்கக்கூடிய வகையில் அது ஒரு நைட்டியாக, லூஸான நைட்டியாக கூட இருக்கலாம், அல்ல ஒரு சுடிதார் மாதிரியான ஒரு ஆடையாக கூட இருக்கலாம். அது தலையில் ஒரு முக்காடு ஒன்று போட்டு கொண்டு இருந்தார்களே ஆனால் அது அவங்களுக்கு பரிமாறுவதற்கு தடை இல்லை. அல்லாஹ் சொல்கிறதுனால சேர்ந்து சாப்பிட்லாங்கிறான், சேர்ந்து சாப்பிடவே செய்யலாம்னா பரிமாறுவதும் குற்றம் இல்லை. இது ஏற்கனவே விளக்கியும் இருக்கிறோம். ஒரு விளக்கு அணைத்துட்டு விருந்தாளிக்கு அவங்களோட சேர்ந்து சாப்பிட்டாங்க அப்படிங்கிறது அல்லவா அதை பாராட்டினான் என்பதையெல்லாம் இன்னொரு கேள்விக்கு பதில் சொல்லும்போது விளக்கி இருக்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் பரிமாறக்கூடிய நேரத்தில் வந்து ஹிஜாப் இல்லாமல் இருக்கும். நீங்கள் ஹிஜாபுக்கு நீங்களா ஒரு அர்த்தம் செஞ்சுக்கிட்டு ஹிஜாப்னா அந்த கருப்பு ட்ரெஸ்ஸில் போடுறது மட்டும்தான் ஹிஜாபு என்று நினைக்காமல் ஒரு இறுக்கமாக இல்லாத எந்த ஒரு ஆடையை கொண்டாவது நீங்கள் இது மாதிரி மறைத்தவர்களாக வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டும். அதுபோக வீட்டுக்குள்ளே தனியாக நீங்கள் கணவனோடு இருக்கிற ரூமும் நீங்கள் மாத்திரம் இருக்கக்கூடிய ரூமாக அறையாக இருந்தால் அதில் எப்படி வேணாலும் இருந்து கொள்ளலாம். அப்போ அந்த அடிப்படையை பேணிக் கொள்ளணும். ஏன்னா அன்றைக்கி வந்து கூட்டு குடும்பமாக இல்லாமல் தனி குடும்பமாக ஆகுறது சிரமமாக இருக்கிறது, அதையும் பார்க்கணும். இன்றைக்கு இருக்க பொருளாதார நிலையில் வந்து வாடகைக்கு வீடு பிடித்து வாழ்வது என்பது மனிதனுக்கு சிரமம் தரக்கூடியது. அப்போ நாலு பேரும் தனித்தனி ரூமை கொடுத்துவிட்டு ஒன்றா சமைத்து ஒன்றா செலவழித்தார்களே ஆனால் அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும், கடனை உடனே வாங்கி கஷ்டப்படாத ஒரு நிலை ஏற்படும் என்பதற்காக நம்ம கூட்டு குடும்பத்தில் இருக்க நேர்ந்தால் இருக்கலாம். இதை பேணிக்கணும். தனியாக இருக்கிற வராத அளவு விழிப்போடு எல்லாரும் என்ன செய்யணும், கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான அடிப்படையில் பேணிக் கொண்டால் தப்பு.